வரலாறு என்பது கடந்தகால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு. வரலாறு என்பது கிரேக்கச் சொல் இஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல் என்பதாகும். தொல்லியல் ஆர்கியாலஜி என்பது தொல்பொருட்கள், தொல்லுயிர் எச்சங்களை படிக்கும் ஆய்வியல். தொல்மானுடவியல் பாலியோஆந்த்ரோபாலஜி என்பது மனிதர்களின் மூதாதையர்களின் உடலமைப்பு மற்றும் அவர்களது பரிணாம வளர்ச்சி குறித்து ஆராய்ந்து அறிந்து கொள்ளும் இயல் ஆகும். நாணயவியல் நியூமிஸ்மாட்டிக்ஸ் என்பது நாணயம் அதன் வரலாறு தொடர்பாக அறிவியல் சார்ந்த துறையாகும். கல்வெட்டியல் எபிகிராஃபி என்பது கல்வெட்டுக்களின் பதிவு செய்யப்பட்ட செய்திகளை ஆராய்வதற்கான துறையாகும்.
History is a chronological record of past events. History is a Greek word. Derived from historia, it means learning by inquiry. Archaeology is the study of archaeological remains. Paleoanthropology is the study of the anatomy and evolution of human ancestors. Numismatics is the scientific study of currency and its history. Epigraphy is the field of study of the recorded messages of inscriptions.